இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். அற்புதமான தமிழ் பாட்டு ஒன்று, மிகுந்த பொருள் கொண்ட பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேனே. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆடி புட்டா அடங்கிடுவே மனிதா. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆடி புட்டா அடங்கிடுவே மனிதா. ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டா ஆட்டத்தை தான் பூட்டி வைக்கிறான். ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டா ஆட்டத்தை தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆடி புட்டா அடங்கிடுவேன் மனிதா. என்ன ஒரு அற்புதமான பாட்டு பாருங்க. ரொம்ப ஆடாத, உன்னை ஆட வைக்கிறதே கடவுள் தான். ரொம்ப ஆடாத, ரொம்ப ஆடனா கடவுள் உன்னுடைய ஆட்டத்தையும் ஓட்டத்தையும் பூட்டி விடுவார், நிறுத்திடுவார். சரிங்களா? இன்னொரு உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு நெற்கதிர் எப்பொழுது நிறைய கதிர்களை கொண்டு நல்லா செழிப்பா வளருதோ அப்பதான் தலை வணங்கி நிக்குமா. அது போல சொல்லுவாங்க, நீ நல்லா எப்படி வளர்ந்து செழித்திருந்தாலும் நீ என்ன பண்ண, பணிவோடு அடக்கத்தோடு என்ன பண்ண, நீ வாழு என்று பெரியவங்க சொல்லுவாங்க. அடக்கம் அமர் அருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்து விடும்னு சொல்லுவாங்க. அடக்கம், நீ அடங்கி வாழ்ந்தால் அமரர் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அந்த அடக்கம் உனக்கு கொடுக்கும். புரியுதுங்களே? அடங்காமை, நீ அடங்காம உன் உன் இஷ்டத்துக்கு வா, நான் வளர்ந்துட்டேன், இனிமே யாரு பேச கேட்க மாட்டேன் என்று நீ தான் தோன்றித்தனமாக நீ வாழ்ந்தால் அது உனக்கு கார் இருள கொண்டு போய் சேர்த்துடும். சிந்திச்சு பார்க்கணும் சகோதர சகோதரிகளே. நாம் எவ்வளவு நிலை உயர்ந்தாலும் நமக்கு தாழ்ச்சிங்கிறது அவசியம், அடக்கம்ங்கிறது அவசியம். இந்த கருத்தை தான் நாம இன்னைக்கு தியானிக்கவிருக்கிறோம். ஓசே பத்தாம் அதிகாரம் இன்றைக்கு முதல் முதல் வாசகம் இன்னைக்கு. அதுல இஸ்ரேல் மக்கள் எந்த அளவுக்கு செழித்து வளர்ந்தார்களோ, கடவுள் அவரை கடவுள் அந்த மக்களை எப்படி நல்ல உச்சத்தை நல்லா மகிழ்ச்சியா வச்சிருந்தாரோ அந்த அளவுக்கு அவர்கள் கடவுளை விட்டு வெளியே போனார்.
பாருங்க பார்ப்போம். இஸ்ரவேல் தழைத்து வளர்ந்த திராட்சை செடி, திராட்சை கொடி, அது மிகுதியான கனிகளை தன் கனிகளை தனக்கே தாங்கி நிற்கிறது. எவ்வளவு மிகுதியாக கனிகளை கொடுத்ததோ அவ்வளவு மிகுதியாக பலி பீடங்களை அமைத்தது. எந்த அளவுக்கு என் மக்கள் செழித்து வளர்ந்தார்களோ, நான் ஆசீர்வாதத்தை கொடுத்தனோ, அந்த அளவுக்கு என்ன பண்றாங்க அவங்க? பலிப்பீடங்களை என்ன பண்றாங்க? அதாவது அந்நிய தெய்வங்கிட்ட போய் சேர்றாங்க. என்னை உதறிட்டு போறாங்க, எனக்கு அடங்கி இருக்க மாட்டாங்க. கடவுளுடைய ஒரு வார்த்தைகள் இதெல்லாம். பாருங்க பாப்போம், அதுக்கு பாருங்க பாப்போம். எத்தகைய சிறப்புடன் நாடு செழிப்புற்றதோ அதற்கு இணையாக சிலை தூண்கள் சிறப்பு பெற்றன. நான் சொன்னேன் இல்லையா, நெல் எந்த அளவுக்கு கதிர்களை தாங்கி நல்லா செழித்து வளருதோ தலை வணங்கி நிற்கும். அதான் அழகு. இந்த மக்கள் அப்படியா? எந்த அளவுக்கு செழித்து வளர்ந்தார்களோ அதை என்ன பண்றாங்க அவங்க? தான் தோண்டித்தனமாக. இனிமே கடவுள் தேவையில்லை, நானே வாழ்ந்துக்கிறேன், எனக்கான சாமியை நானே பலி போட்டு நானே கட்டிக்கிறேன், நானே சிலையை உருவாக்கிறேன். இதுதான் வாழ்க்கையா? சிந்திச்சு பார்க்கணும் நாம. இப்போ ஒரு செய்தி ஞாபகம் வருது. ஆதியாகமத்திலே பாகால் சாரி சாரி பாபேல் கோபுரம் நிகழ்ச்சி வரும். முதலில் அந்த பாபேல் கோபுரம் கடவுளுக்காக கட்டப்படும். கடவுளுடைய பெயர் விளங்க அவருக்காக ஒரு ஆலயம் மாதிரி அதை கட்டுவாங்க. அது அது கட்ட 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 அது உயர்ந்து கொண்டே போகும். இதை வந்து ஒரு பாபேலுங்கிற ஒரு ஒரு நாங்க கேட்டகிஸ்டா படிக்கும்பொழுது ஒரு வீடியோ படம் உங்களுக்கு யூடியூப்ல போட்டு பாருங்க பாப்போம் நீங்க. அந்த அரசன் என்ன பண்ணுவான், அந்த பாபேல் கோபுரத்து மேல உச்சிக்கு ஏறி நின்று வானத்தை நோக்கி அம்பு விடுவான். என்ன அர்த்தம்? கடவுளுக்கே சவால். விண்ணகம் கடவுளுடைய அரியணை. அம்பு விடுவான். கடவுள் பாப்பாரு, ஓஹோ தரமட்டமா இருக்கும்பொழுது என்ன நீ என்ன பண்ண, நீ என்கிட்ட பணிஞ்சு இருந்த, இப்ப உன் நிலை உயர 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 என்னையே என்ன பண்ற, எகுத்துக்கிற. அந்த பாபேல் கோபுரம் இட்டு தரமட்டமா. அடக்கம் அமர் அருள் உய்க்கும். நீ அடங்கி இருந்தால் ஆண்டுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அடங்காமை ஆறு இருள் உய்த்து விடும். பாருங்க பாப்பீங்க. ஏழாம் வசனம், சமாரியாவின் அரசன் நீர் குமிழ் போல அழிந்து விடுவான். நினைச்சிட்டியா நீ? நினைச்சிட்டியா? நம்மெல்லாம் வாழ்ந்துட்டோம், நம்மளை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது, நாம இன்னைக்கு கோல் வச்சு நிக்கிறோம். தெய்வம் நின்று கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. தெய்வம் நின்று கொல்லும். பாருங்க பார்ப்போம்.
சமாரியாவின் அரசன் நீர் குமிழ் போல மறைஞ்சு போயிடுவான். இன்னைக்கு அரசன் நின்று இருக்கீங்க, இருக்கிறீங்களே நீங்க பாருங்க, அதுக்கு பாருங்க பார்ப்போம். இஸ்ரேல் பாவமாக பாவமாகிய சிலை வழிபாட்டை சிலை வழிபாட்டு உயர்ந்த இடமெல்லாம் அழிக்கப்படும். அனைத்து சிறை அனைத்து ஆலயங்களும் ஆண்டவர் தரைமட்டமாக்குவார். ஞாபகம் வச்சுக்கோங்க. கடவுள் எச்சரிக்கை செய்கிறார். கடவுள் எச்சரிக்கை செய்கிறார். இங்க பாருங்க பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணுங்க, நீதியை நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் எச்சரிக்கை செய்கிறாரு. பாவ வாழ்க்கையை விடுங்க, உங்களுடைய அடங்கா தன்மையை விடுங்க, உங்களுடைய ஆணவ போக்க விடுங்க. சொல்ற பாருங்க, நீதியை நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள். இப்ப விதைச்சுக்குங்க. அது அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள். அன்பா இருங்க, நன்றி மறக்காதீங்க. உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் வந்து விட்டு. ஆண்டவரை தேடுங்க. செழிப்பா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம், எங்களுக்கு எது கடவுள் வேண்டாம். அடாதடா அடாதடா மனிதா, ரொம்ப ஆடிப்புட்டா அடங்கிடுவே மனிதா. ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டான் ஆட்டத்தை தான் பூட்டி வைக்கிறான். ரொம்ப ஆடக்கூடாது. ஆண்டவர் எச்சரிக்கை செய்கிறார் என்று திருப்பாடல் வாசிக்கிறோம் நாம் இன்னைக்கு. அற்புதமான திருப்பாடல் நூற்றி ஐந்து பல்லவியை மட்டும் வாசி கடந்து போறோம் நாம். ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். ஆண்டவரை தேடுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு அவர்தான் அஸ்திவாரம். ஆண்டவர் தான் உங்களுக்கு அடிப்படை. அவர் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடைவிடாது நாடுங்கள், இடையறாது நாடுங்கள். அவருடைய முகத்தையே தேடி போங்க. ஆண்டவரை தேடிட்டே இருங்க. தேடுங்கள், கண்டடைவீர்கள். ஏசப்பாவுடைய வார்த்தை. இன்றைக்கு நற்செய்தி பார்க்கலாமா நம்ம இன்னைக்கு? அற்புதமான நற்செய்தி. அப்போஸ்தலர்கள் அவங்க ஒன்றும் பெரிய ஆட்கள் கிடையாது, மெத்த படித்து அப்படியே ஒண்ணும் கிடையாது. சாதாரண மீன் பிடிக்கிறவங்க இல்லையா, வரி வரி வசூல் செய்யறவங்க, சாதாரண மக்கள் தான் அவங்க. அந்த மக்களை ஏசப்பா என்ன பண்றாரு, கொண்டு வந்து திருத்தூதர்களாக உயர்த்தி அவங்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுக்கிறாரு பாருங்க.
அந்த அதிகாரத்தை கூட உங்க தலைக்கணம் வச்சு தெரிஞ்சாங்களா, பணிவா வாழ்ந்தாங்களா? நம்ம யோசிச்சு பார்க்கணும். நாம வாசிக்கிறோம் பாருங்க, பார்ப்போம். இயேசு தம் தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து தீய ஆவிகளை ஓட்டவும் நோய்களை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். இது அப்படியே ஈஸியா படிச்சுட்டு கடந்து போகவே கூடாது. இதுதான் அச்சாணி. ஒரு வார்த்தையை நமக்கு அப்படி ஆழ்ந்து படிக்கணும். நாம் நல்லா கவனிக்கணும். தீய ஆவியை ஓட்டுதல், தீமையை ஓட்டு அழிக்கிறது ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். யூத பழக்கப்படி நோய்க்கு காரணம் பசாசு, பாவம் இல்லையா? எவன் பாவம் செய்கிறானோ அவனுக்குத்தான் நோய் வரும். இங்க என்ன அதிகாரம் தராரு பாருங்க ஏசப்பா. இங்க இப்ப தீய ஆவியை ஓட்டுற பசாசை ஒழிக்கணும், பாவத்தை நீக்கி நோயை குணமாக்கணும் இல்லையா? நல்லா கவனிக்கணும். ஏசப்பா நோய் குணமாக்கணும், உன் பாவம் மன்னிப்படணும் சொல்லுவார், நோய் குணமாகும் என்றால் பாவத்தை மன்னிக்கின்ற அதிகாரம் மரணமாக உண்டு ஏசப்பா சொல்லுவார். தனக்கு இருந்த அதிகாரத்தை சீடர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். தன்னை போல ஒரு பிள்ளையை அவங்க ஆக்குறாரு. என் சீடர்களே, என் அதிகாரத்தை கொடுக்குறேன் உங்களுக்கு, எடுத்துக்கங்க. பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் கடவுளுக்குரிய செயறது. நான் உங்களுக்கு அந்த செயலை உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன பவர் தெரியுங்களா அது உங்களுக்கு? எப்பேற்பட்ட அதிகாரம் அது! பாவத்தை மன்னித்து நோயை குணமாக்குற அதிகாரம். அது மட்டும் கிடையாது, தீ ஆவியை ஓட்டுதல், சாத்தானை ஒழிக்கிற அதிகாரத்தை கொடுக்கிறார். எப்பேற்பட்ட அதிகாரத்தை வழங்குகிறார். வாங்கிட்டு வாங்க இந்த பன்னெண்டு பேரும் ஆஹ் நாங்க தான்டா எல்லாம் அப்படி இருந்தாங்க அவங்க. யோசிச்சு பாருங்க, இல்லையே. அந்த அந்த பன்னெண்டு திருத்தூதர்களும் யூதாசை தவிர, அந்த யூதாசும் மனமாறதான் அவர் இறந்தார் பைபிள் சொல்லுகிறது. மாசற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனே. மற்ற பதினோரு பேரும் ஆண்டவருக்காக உயிரை விட்டார். நமது மண்ணில, இந்திய மண்ணில, சென்னையில தோமையாருங்க, அவங்க நமக்கு அதிகாரம் கிடைச்சிடுச்சு, நமக்கு பவர் வந்துடுச்சு, ஏசப்பா நம்ம இந்த அளவுக்கு ஒரு சக்தியை கொடுத்திருக்கிறாரு என்று அவர்கள் ஆணவ போக்கூட தெரியல. பழைய ஏற்பாடு மாதிரி நம்ம செழிச்சு வளர்ந்துட்டோம், நம்ம இஸ்ரவேல் குலம், நாம கடவுளுடைய மக்கள் நாம என திமிரிலே அவர்கள் ஆண்டவரை வெறுத்து பாகல் பக்கம் போனாங்க. அதை போல சீடர்கள் யாரும் போல பாருங்க, அப்போஸ்தலர் யாரும் போல பாருங்க, கடவுளுக்காக தலை வெட்டுவிட்டு பேதுரு இருந்தாங்க. எத்தனையோ பேர், எத்தனையோ அத்தனை சீடர்களும் ஆண்டவருக்காக இயேசுக்காக உயிர் உயிர் கொடுத்தவங்க. அப்புறம் ஆணவ போக்கோடு தெரியல, அதிகாரம் வந்துடுச்சு, இஷ்டத்துக்கு வாழல. புரியுதுங்களா? அடக்கம் அமர் அருள் உய்க்கும். அவர்கள் அடங்கி ஆண்டவரோடு, ஆண்டவருக்காக தாழ்ச்சியோட அடக்கத்தோடு இருந்தாங்க. எனவேதான் இன்றைக்கு அவங்களை நம்ம புனிதன் தூக்கி வச்சு கொண்டாடுறோம் நம்ம இன்னைக்கு.
புரியுதுங்களா? எனவே சகோதர சகோதரிகளே, மீண்டும் சொல்லுகிறேன், அடங்காமை ஆறு இருள் உய்த்துவிடும். எனக்கு எல்லாம் தெரியும், என்கிட்ட எல்லாம் இருக்குது, காசு பணம் இருக்குது, மெத்த படிச்சிருக்கிறேன், எனக்கு எவன் புத்தி சொல்ல தேவை கிடையாது, எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் டாப்பு. நோ. குமரிமுத்து சமீபத்துல நாலடியாருங்கிற நூல்ல ஒரு சின்ன ஒரு செய்யுள், அது செய்யுள் எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா சொன்ன கருத்து ஞாபகம் இருக்குது. சொன்ன கருத்து ஞாபகம் இருக்குது. யாரும் தான் தான் பெரிய ஆளும் அந்த அது நல்ல ஒரு செய்யுள், அது எனக்கு தெரியல, ஆனா கருத்து மட்டும் சொல்றேன் பாருங்களேன். யாரும் தான் தான் மத்த படித்தவன், தான் தான் மேதாவி, நான் தான் பணக்காரன், நான் தான் அப்படி, நான் பதவியில பொறுப்புல அப்படி அப்படி என்று தலை கனம் கொண்டு தெரியாதே. இந்த உலகத்துக்கு சூரியன் யார் தெரியுமா? இந்த உலகத்துக்கு சுட்டு எரிச்சிடும், அப்படி சக்தி வாய்ந்த சூரியன் அது. புரியுதுங்களா? அந்த சூரியனால் தான் உலகத்திலேயே ஜீவராசிகளா வாழுதுன்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட சூரியனையும் ஒரு சின்ன கொடை மறைச்சிடும், நிழல் கொடுத்துடும். எவ்வளவு ஆத்ம கருத்து பாருங்க பார்ப்போம். அதனால நீ பெருசா நான் தான் பெருசுன்னு பீத்திக்காதடா, நீ எவ்வளவு பெரிய சூரியனா கூட சூரிய அளவுக்கு பவர் வச்சு கூட நீ உன்னை ஒரு சின்ன கொடை வச்சு நான் மறைச்சு நான் நிழல்ல போயிடுவேன் நான். அதனால ஆணை கொண்டு அலையாதுன்னு நாலடியார் பாட்டாது. அற்புதமான குமரி முத்த நடிகர் இருக்கும். நீங்க ஒண்ணா அவர் அவர் பேரை போட்டு நீங்க தேடி பாருங்க பார்ப்போம். சமூக சமூக வலைதளங்கள் தேடி பாருங்க பார்ப்போம். அந்த செய்யுள் இருக்கும் நாலடியார். சகோதர சகோதரர்களே, நமக்கு அடங்காமை வேண்டாம், தான் தோன்றித்தனம் வேண்டாம், ஆணவம் வேண்டாம், கர்வம் வேண்டாம், கர்வம் வேண்டாம். அன்னை மரியாள், இதோ ஆண்டவருடைய அடிமை. தூதர் சொல்றாரு இல்லையா, இதோ அம்மா நீ குழந்தைய பெத்தெடுப்ப, கடவுளே வயத்துல பிள்ளையா பிறப்பாரு, தூய ஆவியால் கர்ப்பமாவ, கடவுள் இந்த உலகத்துல பிறக்க போறமா, உன் வயித்துல உருவாக்கி பிறக்கலாமா, எப்படிப்பட்ட ஆசீர்வாதம். உடனே அம்மா, ஏ தூதரா என்ன நீ, நான் வந்துட்டேன். கிடையாதுயா, இதோ ஆண்டவருடைய அடிமை. அம்மா என்ன தாழ்த்துனாங்க பாருங்க. எனவேதான் நம்ம இன்னைக்கு உயர்த்துறோம். ஏசப்பா வார்த்தை தானே, தாழ்த்தப்படுவோர் உயர்த்தப்படுவர், நீ தாழ்த்து ஆண்டவர் உயர்த்துவார். எல்லாம் கிடைச்சிடுச்சு, நான் பெருசா படிச்சுட்டேன். இன்னைக்கு அப்படி குடும்பம் அப்படிதான் இருக்குது. இன்னைக்கு தாய் தகப்பங்க பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, நல்லா அவங்க ஒரு கூலி வேலை செய்வாங்க. அவங்க ஒரு மா ஊர் விட்டு ஒரு அம்மா ஒரு வீட்டு பத்து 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 பாதம் தேய்ச்சி இல்லையா, ஒரு ஒரு கடைகையில ஒரு போட்டிகளை வேலை செஞ்சு என்னவோ அவங்க பண்ணி பிள்ளைகளை முன்னேற்றுவாங்க. நல்லா படிச்சு நல்லா பிள்ளைங்களை நல்லா வளர்த்து விடுவாங்க. ஒரு படிச்சு என்ன பண்ணுவாரு, ஏ உனக்கு தெரியும் உனக்கு, பெத்தவங்களை பார்த்து இவரு கேட்பாரு, இவங்க போட்ட பிச்சை நீ. ஆனா புள்ள கேட்பான், அப்பா கிட்ட கேட்பான், ஏ என்ன செஞ்சுட்ட நீ, நீ என்ன பெரிய அறிவாளின்னு கேட்பான். நீ வச்சிருக்க அறிவு அந்த அந்த மனுஷன் போட்ட பிச்சைடா.
ஆணவம் கொண்டு தெரியக்கூடாது. இது ஒரு சிம்பிளா சொல்றதான்னு சொன்ன, இன்னும் எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த உலகத்துல நல்ல பாடம் இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு. எனவே நாம் பண்ணக்கூடாது, அடங்காமை கொண்டு அந்த இதில் நாம தெரியக்கூடாது. நெல்மணி எப்படி சொல்றாரு, நெல்மணி எப்படி நெல்லெல்லாம் செழித்து வளர்ந்து கொழுத்திருக்கும் போது தலை வணங்கி அது இருக்கும். அதே போல நாம் நெல்மணியை போல இல்லையா, என்னதான் நமக்கு பெருமைகள் பக வரட்டுமே, பெருமை வரட்டும், புகழ் வரட்டும், படிப்பு வரட்டும், வசதி வாய்ப்பு வரட்டும், பதவி பகட்டு வரட்டும், வரட்டுமே, என்ன வந்தாலும் ஆண்டவர் முன்பு நாம ஒண்ணுமே கிடையாது. தூய பவுலுடைய வார்த்தை சொல்ல நிறைவு செய்யறேன் நான். தூய பவுல் சொல்லுவார், நான் ரோமை குடிமகன், கமாலியேல் பாதத்துல உட்கார்ந்து, கமாலியேல் மிகப்பெரிய ஒரு ஆசிரியர், அது பெரிய ஆசிரியர் அந்த காலத்துல, கமாலியலுடைய மாணவன் நான், இனத்தில் பரிசேயன், திருச்சட்டத்துல கடைபிடிக்கிறதுல அப்படிப்பட்டவன் நான். நான் திருச்சட்டத்தை எந்த அளவுக்கு கடைபிடிச்சேன்னா திருச்சட்டத்தை முன்னிட்டு கிறிஸ்தவர்களை கொலை பண்ணவே போனேன் நான். அவ்வளவு தகுதி எனக்கு இருந்தும் என் ஆண்டவரை இயேசுவை முன்னிட்டு இதையெல்லாம் குப்பை என கருதுகிறேன் பவுல் சொல்லுவார். இதெல்லாம் குப்பை. அப்படிப்பட்ட தாட்சி நமக்கு இருக்கணும். என்ன படிப்பு, என்ன அறிவு, என்ன சொத்து, என்ன சுகம், என்ன முன்னேற்றம், அனைத்தும் ஆண்டவரே நீங்கள் அளித்த பிச்சை பயனுக்கு என்று அவரது முகத்தை தேடுவோர் கண்டடைவர், மகிழ்ச்சி அடைவர். எனவே சகோதரர்களே, திரும்பவும் அந்த குறளை சொல்ல நிறைவு செய்கிறேன். அடக்கம் அமர் அருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்து விடும். எனவே நாம் அடங்கி இருப்போம், ஆண்டவருடைய அருளை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வோம். நன்றி, நாளை சந்திப்போம்.